வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ஆடி மாதத்தை பற்றிய ஒரு அற்புதமான பதிவு. பொதுவாக எந்த ஒரு நல்ல காரியத்தை பண்ணாலும் சரி, ஆடி கழிட்டு பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. ஆடி மாதம் அவ்வளோ மோசமான மாதமா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். எதாக இருந்தாலுமே ஆடி போகட்டு அப்படிம்பாங்க. ஆடியில் வந்து திருமணம் வைக்கிறதோ எந்த ஒரு நல்ல காரியமே மோஸ்ட்லி பண்ண மாட்டாங்க. இந்த பரிகார பூஜை பண்ணுறது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, இந்த காவல் தெய்வங்களுக்கு இந்த கிடாய் வெட்டி பொங்கல் வச்சு விருந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எந்த ஒரு நல்ல காரியம் பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்க அப்படின்னா, சூரிய பகவான் பொதுவாக வந்து அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர். அம்மா அப்படிங்கிற ஸ்தானத்தை குறிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரனுடைய சொந்த வீடான கடகராசியில் இந்த இரண்டும் இணையக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. சூரியனுடைய பிரத்யக்தி தேவதை பசுபதினு சொல்லக்கூடிய ஈஸ்வரன், சந்திரனுடைய பிரத்யக்தி தேவதை கௌரின்னு சொல்லக்கூடிய அம்பிகை. ஆன்மீக ரீதியாக பார்த்தா தன்னை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சக்தியோடு சிவம் இணையும் காலமாக இந்த மாதம் இருக்கிறனால பெண் அப்படிங்கிற சக்தி ஆடி மாதத்தில் மிகவும் வந்து மகத்துவம் அடையுது. ஸோ இது வந்து சிவனை விட சக்திக்கு உகந்த நாட்களாக பார்க்கப்படுது. அதனால தான் ஆடி மாதம் அனைத்து அம்மன் கோயில்லையுமே மிகப்பெரிய வழிபாடுகள் நடக்கிறது நாம் பார்க்குறோம். ஆன்மீக வழிபாடுன்னு பார்த்தா ஆடி மாதம், புரட்டாசி, மார்கழி மாதம் ஆன்மீக வழிபாட்டிற்கு ரொம்பவுமே உகந்த மாதமாக பார்க்கப்படுது. எல்லா கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா விழாக்கள் வந்து பயங்கர பிரமாதமாக நடக்கும். குலதெய்வ கோயிலாக இருந்தாலும் சரி, அனைத்து அம்மன் கோயில்லையுமே இந்த ஆடி மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா பண்டிகை காலம் ஆரம்பமான மாதிரியே சொல்லலாம். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்தி, மார்கழி, தை மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா மாதமுமே ரொம்பவுமே விழாக்காலமாக இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் சரி, ஒவ்வொரு ஊர்லேயுமே விழாக்கள் வந்து களைகட்டுன்னு சொல்லலாம். அம்மனுக்கு வந்து ரொம்பவுமே உகந்த மாதமாக ஆடி மாதம் பார்க்குற மாதிரி புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு வந்து உகந்த மாதமாக பார்க்கப்படுது. நவராத்திரி பண்டிகை கொண்டாடுறாங்க. மார்கழி மாதம் வந்து தனுசு ராசியினுடைய வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக மார்கழி பார்க்கப்படுது. விவசாயம் செழிக்கிறதுக்கு ஆடி மாதத்தில் பெய்யக்கூடிய மழை, காற்று இது எல்லாமே அற்புதமாக சப்போர்ட் பண்ணும். அதனால தான் ஒரு பழைய பாட்டு ஒன்று இருக்கு இல்லையா, ஆடி பட்டம் தேடி பார்த்து விதைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பழைய பாடல், பழமொழி இது எல்லாமே இருக்குது. ஆடி மாதத்துல ஏன் வந்து அந்த பட்டம் பார்த்து விதைக்கணுன்னாங்கன்னா, ஆடி மாதத்துலேருந்து மழை பெய்ய ஆரம்பிக்கும். இந்த மானாவாரின்னு சொல்லக்கூடிய தண்ணி இல்லாத அந்த இடங்கள்ல உழவு செஞ்சு விதை விதைச்சாங்க அப்படின்னா வரக்கூடிய மழை வந்து அங்கே விவசாயம் செழிக்கவும், அல்லது நார்மலாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த தண்ணி பிரச்சனை தீர்றதுக்கு இந்த நெல் நடவு செய்கிறது, உழவு பணிகளை மேற்கொள்கிறதுக்கு விவசாயத்திற்கு அதிக பணம் செலவாயிரும். அப்படிங்கிறனால உழவு பணிகளை மேற்கொள்கிறதுக்கு இந்த மாதம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஏன் ஆடி மாதம் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, விவசாயத்துக்கே வந்து ஏகப்பட்ட பணம் செலவாயிரும். இந்த ஆடி மாதத்தில் உழவு பணி பார்க்கணும், நடவு நடணும், களை எடுக்கணும், கூலி இருக்குது, இது எல்லாமே நிறையாவே இருக்கும். இந்த மாதத்தில் திருமணத்தை வச்சா பணத்துக்கு ரொம்பவுமே சிரமமாகி போயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா ஆடி மாதம் திருமணத்தை வந்து நடத்தலை. அதுக்கு தான் ஒரு பாட்டும் இருக்குது, ஆடியில் செய்தி மட்டும் சொல்லிட்டு அடுத்த மாதமான ஆவணியில் வந்து கல்யாணத்தை வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி எல்லாம் முன்னோர்கள் வந்து நடத்திக்கிறாங்க. புதுசாக திருமணமாகி வேற ஒரு வீட்டுக்கு போகக்கூடிய பெண் வந்து சக்தின்னு சொல்லக்கூடிய அம்பிகைக்கு உகந்த இந்த ஆடி மாதத்தில் வீட்டுக்கு அழைச்சி வந்து தாயார் வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா விரதம் இருக்க சொல்லி பூஜை முறையெல்லாம் சொல்லித்தராங்க. மணப்பெண் அந்த ஒரு மாதம் வந்து முழுசுமே வந்து தாய் வீட்டில் எல்லா சாஸ்திர சம்பிரதாயங்களையும் கற்றுக்கிட்டு இனிமேல் வாழ்க்கை எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லி கற்றுக்குறாங்க. அப்படிங்கிறதுக்காகவே அந்த ஆடி மாதத்தில் என்ன செய்வாங்கன்னா கணவனை பிரித்து வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்துடுவாங்க. ஆடி மாதம் வந்து கணவன் மனைவி வந்து ஒன்றா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன, ஒரு 10வது 11வது மாதம் என்னன்னா வெயில் காலம் வந்துடும். அப்போ அந்த குழந்தை பிறப்பு இருக்கும்போது குழந்தை வந்து அந்த வெயில் காலத்தில் ரொம்ப சிரமப்படும் அப்படிங்கிறதும் ஒரு காரணம் இருக்குது. ஆனால் அடிப்படையான காரணம் என்னென்ன அப்படின்னா, மணப்பெண்ணை, அதாவது புதுசாக கல்யாணமான அந்த பெண்ணை வந்து தன்னுடைய தாய் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து சாஸ்திர சம்பிரதாயம் எப்படி வழிபாடு செய்யணும், எப்படி ஒரு பண்டிகையை வந்து வழி நடத்தணும், விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறதுக்காக அந்த காலத்தில் கூப்பிட்டு வந்துக்கிறாங்க. ஆனால் காலப்போக்கில் என்ன ஆகி போச்சு அப்படின்னா அது மாறி போச்சு. ஆடி மாதத்தில் வந்து கணவன் மனைவி வந்து ஒன்று சேரக்கூடாது, பிரித்து கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி புது பொண்ணை வந்து சீர் வச்சு வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்கன்னு வச்சுக்குவேன். அதுதான் வந்து அந்த காலத்தினுடைய பண்டைய கால வழக்கமாக இருந்திருக்குது. ஆடி மாதத்தில் அம்மனே வந்து தவம் இருந்து இறைவனோடு இணைந்தார் அப்படிங்கிறது ஐதீகம். இறைவன் வந்து அம்பிகை தேடி போய் இணையக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் தம்பதியை பிரித்து வைக்கிறது அப்படிங்கிறது அவங்கள ஒன்று சேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இல்லை. காலமெல்லாம் ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒன்றா வாழ்கிறதுக்கு கற்றுத்தரத்துக்காகத்தான் அந்த வழக்கம் வந்து உருவாகியிருக்கு. அது நடைமுறையில் மாறி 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 எல்லாம் இன்றைக்கி வந்து கலாச்சாரமே மாறி போச்சு. அது என்ன சொல்கிறேன்னே தெரியல. ஆடி மாதத்தில் நிலம் வாங்க அட்வான்ஸ் தரலாம், புது வீடு வாங்குறது அட்வான்ஸ் தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆடி மாதத்தில் வாஸ்து நாளில் புது வீடு பால் காய்ச்சலாம். அதே மாதிரி ஆடி மாதத்தில் 18ஆம் பெருக்கு நாளில் நிலம் சம்மந்தப்பட்ட காரியமெல்லாம் பண்ணலாம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஆடி மாதத்தில் சில பேர் வந்து வீட்டுக்கு பாலெல்லாம் காய்ச்சுறாங்க. ஒரு பழமொழி சொல்லிட்டு காய்ச்சுறாங்க, என்னென்னா நலிந்தோருக்கு நாளும் இல்லை கிழமையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு வந்து வேலையில் இடம் மாறுதல் கிடச்சிருச்சு, வேறு வழி இல்லாமல் ஆடிப்பெருக்கு வந்து ஒரு புது வீட்டுக்கு பால் காய்ச்சுறாங்க. நிறையா நடக்குது. இன்றைக்கி கல்ச்சர் மாறி போச்சு. அதனால் இன்றைக்கி சம்பிரதாயம் சாஸ்திரம் அப்படியெல்லாம் எதுவும் பார்க்குறதில்ல. இந்த மாதத்தில் வீடு கட்டுறதுக்கு வந்து பூஜை பண்ணுறது, வீடு பால் காய்ச்சறது எதுவுமே தப்பு இல்லைன்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது. புது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுற மாதிரி இருந்தால் காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த 4 to 6க்குள்ளே அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சுக்கலாம். இதே வந்து திருமணம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த 6 to 7க்குள்ளே அல்லது 5 to 6க்குள்ளே வைக்கலாம். காலையில் 9 மணிக்கு மேலே எந்த ஒரு நல்ல காரியத்தையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுது. அதே நேரத்தில் பாதியில் கட்டி முடித்த வீடு கிரகப்பிரவேசம் நடத்துறதுக்கு கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா இவ்வளோ நாள் நிறுத்தி இருந்து போட்டு மறுபடியும் வந்து ஒரு நல்ல காரியத்தை ஒரு மனசு அறகுறை மனசோடு அதை பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது சந்திராஷ்டம் இருக்குது, இந்த காலாண்டிலாம் கரிநாள்னு இருக்குது, அந்த நாள்லையாவது சுபகாரியம் எதுவும் பண்ணக்கூடாது. சுபகாரியம் மட்டும் இல்லை, உங்களுக்கு சந்திராஷ்டம் இருந்துச்சுன்னா அந்த நாளில் கிரகப்பிரவேசமே செய்யக்கூடாது. உங்கள் குடும்பத்தில் யார் யாருக்கு சந்திராஷ்டம் இருக்குது இதுக்கு எல்லாமே வந்து கிரகப்பிரவேசமே செய்யக்கூடாது.
ஸோ ஆடி மாதம் கெட்ட மாதம் கிடையாது. இது விவசாயத்திற்கு உகந்த மாதம் இருந்ததுனால இந்த மாதம் திருமணத்திற்கு வந்து தள்ளி போடணும் அப்படிங்கிற ஒரு பழக்க வழக்கம் இருந்திருக்கு. விவசாய பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்த மாதமாக முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்ததுனால இந்த ஆடி மாதம் பொதுவாக வந்து விரதங்களுக்கு உகந்த மாதமாகவும் குலதெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதமாகவும் இந்த ஆடி மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் மற்ற வருஷம் முழுசும் நம்ம வந்து இறை வழிபாட்டை மறந்துருப்போம். இந்த ஒரு மாதம் விரதம் இருந்து குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாடு இது எல்லாமே செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு என்னவோ அது வருஷத்தில் ஒரு முறையாவது இந்த ஆடி மாதத்தை நாமளும் செலக்ட் பண்ணிவிட்டு வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்கிறதுக்கு இந்த ஆடி மாதத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக பெரிய நன்மை எல்லாத்துக்கும் கிடைக்கும். அப்படின்னாலும் இந்த ஆடி மாதத்தில் நீங்களும் வந்து குலதெய்வ வழிபாடு மறக்காமல் செய்யுங்க. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.